விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இந்த பதிவுல பாக்கலாம் விருச்சிக ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா தாய் தந்தையர் மீது அதிக பற்றுரையவர்கள் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க அதாவது அம்மாவா இருந்தாலும் சரி அப்பாவா இருந்தாலும் சரி ரொம்ப அஃபெக்ஷனா இருப்பாங்க அவங்க மேல அதே மாதிரி மனைவியா இருந்தாலும் சரி குழந்தைங்களா இருந்தாலும் சரி இல்ல நண்பர்கள் கிட்ட இவங்க எல்லார்கிட்டயுமே வந்து ரொம்ப ஒரு உண்மையான அதாவது ஆஹ் ஆழ் மனசுல இருந்து அந்த அன்பை கொடுக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா தான் இருப்பாங்க ராசிக்காரர்கள் யாராவது லவ் பண்ணாலும் சரி ரொம்ப ஓவர் லவ்வா இருப்பாங்க எல்லா விதத்திலயும் அன்பை வந்து பரிமாக்கக்கூடியவர்கள் அதாவது கொடுக்கற தன்மை அதிகம் இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா தான் இருப்பாங்க ஒரு அந்த அடுத்த ராசிக்கார்கிட்டல் பண்ணிட்டுனா அடுத்தவங்க ஏன்னா இப்ப எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி உதவியா இருந்தாலும் சரி அந்த உதவியும் நான் என்ன கேட்டு வேணா நான் அவங்களுக்காக நிற்பேன் அதாவது சாகர வரைக்கும் தோல் கொடுப்பேன் என் தோழனுக்கு சாகர வரைக்கும் என் குடும்பத்துக்காக நிற்பேன் அதாவது நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த இவங்களுக்கு வந்து ஒரு நாலு பேர் அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க அவங்க எல்லாருக்கும் மேரேஜ் பண்ணிட்டு கடைசியா மேரேஜ் பண்ணிக்கொள்வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான் இருப்பாங்க அவங்களுடைய கூட எல்லாம் எல்லாரும் செய்யணும் அவங்களுக்கு ஒரு ஒரு குடும்பம்னு இருக்கணும் அவங்க ஒரு அளவு செட்டில் ஆகணும் அதுக்கப்புறம் தாங்க ஏன் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்கன்னு பாத்தீங்கன்னா ராசிக்காரங்க தான் இருப்பாங்க கடந்த வருஷம் எல்லாம் பாத்தீங்கன்னா அடி மேல அடி இழுந்திருக்கும் எல்லா விக்கத்துலயுமே பிரச்சனை நிம்மதியே இல்லாம இருந்திருப்பாங்க விருச்சக ராசிக்காரர்கள் குரு பார்க்க இந்த ஜூன் மாசத்துக்கு பிறகு உங்க ராசிய குரு பகவான் பார்க்க போறாரு இந்த ஜூன் மாச வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஓரளவுக்கு அதாவது கயிறு போட்டு இருக்க கட்டி வச்சிருந்தாங்களை இப்ப என்னன்னா அந்த கயிற வந்து ரிலீஸ் பண்றாங்க சோ அந்த ரோபோ வந்து நம்ம ரிலீஸ் பண்ணும் என்ன ஆகும்னா பாடா அப்படின்னு ஒரு உக்காரமும்ல யாராவது கட்டி போட்டு வச்சிருந்தா கரெக்டா வந்தோன்னே அம்மா ஒலிக்குதாப்பா கை ஆனா பரவாயில்ல அப்பா ஒரு ரிலீஸ் ஆகுது அந்த ரிலாக்சேஷன் உங்களுக்கு இந்த ஜூன் வரைக்கும் கண்டிப்பா கிடைக்கும் ஜூன் மாசத்துக்கு பிறகு நீங்கதான் ராஜா தான் ராணி நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது தொட்டதெல்லாம் தொடங்க போகுது எது எடுத்தாலும் பொண்ணாகும் மண்ணை காலம் பொண்ணாகும் அந்த மாதிரி ஒரு காலம் வந்து ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வரப்போகுது உங்க ராசிய குரு பகவான் அஞ்சாம் பார்வையா பார்க்க போற அஞ்சாம் பார்வையா குரு பார்வை இருந்தா அவ்வளவுதான இவ்வளவுனால குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் பூர்வீக சுத்தி ஏதாவது வரணும்னு இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு வரப்போகுது நிம்மதி பெருமூச்சு விட குறையுங்க எது எடுத்தாலும் இருந்தாலும் சரி தொழில இருந்த இன்கிரிமெண்ட் எதுன்னு பாத்தீங்களா இன்கிரிமெண்ட் இல்ல எனக்கு வந்து வேணும்னு நினைச்சீங்களா எது ஒண்ணுமே நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் போகுது கடவுள் கிட்ட நீங்க அப்படியே கையெடுத்து கும்பிட்டு ஆனந்த தண்ணி விடக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி